Hi friends, welcome to JSJ Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு அழைப்பிதழ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பாடசாலை தமிழ் மன்றத்தின் மாதாந்த கூட்ட அழைப்பிதழ் ஒன்று எழுதுங்கள். ஒரு அழைப்புதல் தான் நம்ம பார்க்க போகிறோம். மகிழூர் மாணிக்கவாசகர் வித்தியாலயம் தமிழ் மன்ற மாதாந்த கூட்ட அழைப்பிதழ். காலை 2001-9-14 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணி. இடம் கலைமகள் மண்டபம். தலைவர் செல்வன் தா இளவழகன், மன்றத் தலைவர். நிகழ்ச்சி நிரல்: தமிழ் வாழ்த்து, தலைவர் உரை, செயலாளர் அறிக்கை, பாட்டு செல்வி சா தமிழினி, செல்வி கா கலைமகள். பேச்சு இளமையிற்கல் செல்வன் கா அன்பரசன். கதைக்கூறல் ஒற்றுமையே உறுதி செல்வி ப தயாநிதி. நடனம் 7ஆம் வகுப்பு மாணவிகள். வில்லுப்பாட்டு 10ஆம் வகுப்பு மாணவிகள். நாடகம் துறவு 11ஆம் வகுப்பு மாணவர்கள். சபையோர் குறிப்புரை, தலைவர் நிறைவுரை, பாடசாலை கீதம். மாணவர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். We Ezhilarasan தலைவர், சி தமிழழகன் செயலாளர். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் யூடியூப்பில் JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த சேனல் அவைலபிளாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.